சூரியகுமார் யாதவ் செய்கிறது தவறுன்னு நினச்சேன்னா நிச்சயமாக 5 ரன் அடிக்கணும். அடிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், சூரியகுமார் யாதவ் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. லட்டு மாதிரி கையில் இருந்த மேட்சை எவனாவது கோட்டை விடுவானா? ஆனால் இந்த ஸ்ரீலங்காக்காரங்க கோட்டை விடுவாங்க. எப்பயுமே இந்த சவுத் ஆப்பிரிக்காக்காரங்களுக்கு தான் வந்து சோக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முக்கியமான போட்டியில், நாக் அவுட் போட்டியில் முக்கியமான கட்டத்தில் அவுட் ஆகி போட்டியை விட்டே வெளியே போயிடுவாங்க. அவங்கள தான் வந்து எல்லோரும் சோக்கர்ஸ்ன்னு கூப்பிடுவோம். ஆனால் இதையெல்லாம் விட ரியல் சோக்கர்ஸ் நாங்கள் தான் அப்படின்னு இந்த ஸ்ரீலங்காக்காரங்க நிரூபிச்சிருக்காங்க. கௌதம் காம்பீரை குலுங்கி குலுங்கி சிரிக்க வச்ச ஒரு சம்பவம் இந்த போட்டியில் நடந்திருக்குது. சூரியகுமார் யாதவ் வந்து நான் வந்து ஒரு கேப்டனாக இருக்க விரும்பலை, ஒரு தலைவனாக இருக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நமக்கு தான் வித்தியாசம் தெரியலை, கேப்டன்னா என்ன தலைவன்னா என்ன அப்படிங்கிற வித்தியாசம் எனக்கு தெரியல.
He picks it up and the chance.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் SK. இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையேயான மூணாவது T20 போட்டியில் இந்தியா சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் போட்டியை ஜெயிச்சு சீரியஸை 3-0 அப்படின்னு சொல்லி எடுத்துருக்காங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பல சுவாரஸ்யங்கள், பல திருப்பங்கள், பல காமெடிகள்னு சொல்லிட்டு எக்கச்சக்க விஷயங்கள் நடந்திருக்குங்க. ஒவ்வொன்றா நம்ம பேசுவோம். இப்போ ஸ்ரீலங்கா டாஸ் வின் பண்ணாங்க. வின் பண்ணி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே பிச்சு வந்து நல்லா ஸ்பின்னுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு இந்தியாவுக்கு வந்து வரிசையாக டாப் ஆர்டர்லாம் சொற்ப ரன்கள்லேயே அவுட் ஆனாங்க. 48 ரன்களுக்கே 5 விக்கெட் போயிடுச்சு. அதுக்கு அடுத்து இறங்கின ரியான் பராக் உதவி கேப்டன் சுப்மான் கில்லோட சேர்ந்து ஒரு கணிசமான ரன்களை பார்ட்னர்ஷிப் போட இந்தியா 137 ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு. அதுலேயும் கடைசியில் 16ஆம் ஓவரில் ஒரே ஓவரில் ரியான் பராக்கும் சுப்மான் கில்லும் அவுட் ஆக 120 இல்லை 120 கூட வருமா அப்படின்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் கடைசியில் இறங்கின வாஷிங்டன் சுந்தர் வந்து அட்டகாசமாக ஒரு கேமியோ ஆடி 26 ரன்கள் அடிக்க இந்தியா 137 ரன்கள் எடுத்தாங்க. இதில் ரியான் பராக்கோட ஆட்டம் வந்து அனல் தெரிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுலேயும் அந்த அசரங்கா ஓவரில் 2 சிக்ஸ் அசால்ட்டாக மனுஷன் பறக்க விடுவான் பாருங்க. பெரிய பெரிய பேட்ஸ்மேன்களே இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்தில் அந்த மாதிரி ஷாட்ஸ்லாம் அடிக்க முடியாது. உண்மையாகவே ரியான் பராக் வந்து பவுலிங்லையும் அட்டகாசமாக பந்தை ஸ்விங் பண்ணாப்புல. ஆனால் எதிர்காலத்தில் இந்தியாவில் ஒரு ஆல்ரவுண்டராக இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ரியான் பராக்குக்கு வந்து திறமைகள் இருக்குது. நிச்சயமாக அவருக்கான இடம் இந்திய அணியில் உறுதி செய்யப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை தொடர்ந்து 138 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு ஸ்ரீலங்கா இறங்கினாங்க. ஆரம்பம் அவங்களுக்கு நல்லா இருந்தது. யார் குசால் மெண்டிஸ் வந்து குசால் மெண்டிஸும் குசால் பெராராவும் அட்டகாசமாக ஆடினாங்க. ஒரு கட்டத்தில் ஈஸியாக ஸ்ரீலங்கா ஜெயிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. நான்லாம் வந்து சரி ரைட்டு ஓகே அப்படின்னு டிவியை ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு கூட நினச்சேன். ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்தியா தோக்க போகுது, ரைட்டு ஓகே என்னத்தை கடைசி 5 ஓவர் பார்த்துக்கிட்டு அப்படின்ட்டு. 108 ரன்களுக்கு ஒரு விக்கெட்டுகளை மட்டும் இழந்திருப்பாங்க 15 ஓவரில். கடைசி 5 ஓவரில் வெறும் 28 ரன்கள் தாங்க அடிக்கணும்.
மற்றும் ஒரு முறை எப்படி முதல் T20 ரெண்டாவது T20யில் சடசடன்னு விக்கெட்டை விட்டு தோல்வியை தழுவுனாங்களோ அதே போல் அதே மெத்தடில் இதுலேயும் வந்து சடசடன்னு விக்கெட்டை விட்டு கடைசியில் வந்து மேட்ச்சு ட்ரா ஆகி சூப்பர் ஓவரில் போய் தோற்றுருக்காங்கங்க. இதில் வந்து நம்ம குறிப்பாக பேசணும், என்ன பேசணும் அப்படின்னா, கடைசி 3 ஓவருக்கு 21 ரன் அடிக்கணும். களத்தில் வந்து குசால் பெரேரா நிற்கிறாப்புல, 40+ ரன்கள் அடித்து குசால் பெரேரா நிற்கிறாப்புல. அந்த 18ஆவது ஓவர் இந்தியாவுக்கு வந்து ஒரு பேரிடி. என்ன அப்படின்னா, கலீல் அகமது தூக்கி பந்தை கொடுத்தாங்க. ஸ்பின் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே முடிஞ்சிச்சு. இன்னும் கலீல் அகமதுக்கு 2 ஓவர் இருக்குது, சிராஜுக்கு ஒரு ஓவர் இருக்குது, மொத்தம் 3 ஓவர் இருக்குது. அந்த 18ஆவது ஓவர் கலீல்கிட்ட கொடுக்காங்க. மனுஷன் 5 ஒய்டு போடுறாங்க, போடுறான் போடுறான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. 12 பாலை போடுறான் மனுஷன். அந்த ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சு ஸ்ரீலங்கா ஜெயிச்சது மாதிரியே ஆயிடுச்சு. அந்த ஓவரில் 21 ரன் அடிக்க வேண்டியதில் 12 ரன் கொடுத்துருவாப்புல அந்த ஓவரில். கடைசி 2 ஓவருக்கு 9 ரன் தான் அடிக்கணும், 4 விக்கெட்டை தான் இழந்திருக்காங்க. இப்போவும் மேட்ச் ஃபுல்லாக ஸ்ரீலங்கா கையில் தான் இருந்திருக்கு. ஆனாலும் கோட்டை விட்டாங்க. எப்படிங்க விட்டாங்க ஒன்றும் புரியவும் இல்லை. சரி ஓகே, அடுத்து சிராஜுக்கு ஒரு ஓவர் இருக்குது, கலீலுக்கு ஒரு ஓவர் இருக்குது. 19 ஓவர் யார்கிட்ட கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே சூரியகுமார் யாதவ் பந்தை தூக்கி ரிங்கு சிங்கிட்ட கொடுக்குறாப்புல. ஆச்சரியம். ஏன்னா அது ரிங்கு சிங் இது வரைக்கும் சர்வதேச போட்டிகளில் ஓவரே போட்டதில்லை. இது வந்து ஒரு இக்கட்டான நேரம். இப்போ போய் அவர்கிட்ட கொடுக்காப்புலையே, சரி ஓகே ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாப்புல, சரி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா சூரியகுமார் என்ன நினச்சி கொடுத்தாப்புலையோ அதை கச்சிதமாக செஞ்சு முடிச்சாப்புல ரிங்கு சிங் தான் சொல்லணும். அந்த ஓவரில் 2 விக்கெட்டை எடுத்து 3 ரன்களை மட்டும்தான் கொடுத்தாப்புலங்க. அதுலேயும் அந்த குசால் பரேரா விக்கெட்டை வந்து போட்டு காட்டன் போர்டில் கேட்ச் எடுத்ததும் அந்த கௌதம் காம்பீரை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. மனுஷன் விழுந்து விழுந்து சிரிக்காங்க. குசால் பரேரா 45 ரன் 46 ரன் அடிச்சு இதில் வந்து ஷார்ட் அடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஈஸியாக சிங்கிளை ரொட்டேட் பண்ணி விட்டு போயிருந்தாலே ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். அதை போய் ஷார்ட் எய்ம் பண்ணி அவுட் ஆகாப்புல. அதுதான் ரிங்கு சிங்குக்கு சர்வதேச T20 போட்டிகளில் முதல் விக்கெட்டாக அது பதிவாகுது. காம்பீரை காட்டுறாங்க, காம்பீரை அப்படி கடந்து குதிச்சு குதிச்சு சிரிக்கிறாப்புல. அதுக்கு கடைசி பாலில் ஒரு விக்கெட் எடுக்கிறாப்புல. அந்த ஓவரில் 3 ரன்கள் மட்டும் கொடுத்து 2 விக்கெட் எடுக்கிறாப்புல ரிங்கு சிங். கடைசி ஓவருக்கு 5 ரன் அடிக்கணும். இப்போ யார்கிட்ட கொடுக்கறது? சிராஜ்கிட்ட கொடுத்துருந்தா ஒரே ஆப்ஷன் சிராஜ் தான். சிராஜ் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஸ்பெல்லில் 3 ஓவர் போட்டு வெறும் 11 ரன்களை மட்டும் கொடுத்து அட்டகாசமாக போட்டிருக்காப்புல, நல்ல எக்கானமியில் போட்டிருக்காப்புல. அப்போ சிராஜ் தான் ஒரே ஆப்ஷன், 5 ரன் எடுக்கணும், சிராஜை வச்சு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பண்ணுறாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. ட்விஸ்ட்னா சாதா ட்விஸ்ட் இல்லை, பெரிய ட்விஸ்ட்டு. சூரியகுமார் யாதவே பந்தை தூக்கிட்டு வர்றாப்புல. என்னடா அது யார்கிட்டயோ கொடுக்க போகிறாப்புல அப்படின்னு சொல்லி பார்த்தா சூரியகுமார் யாதவே பவுலிங்கை போட வர்றாப்புல. எனக்கு சூரியகுமார் யாதவ் இது வரைக்கும் பவுலிங் போடுவாப்புலன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உள்ளூர் போட்டிகளில் மும்பையில் ஆடும்போது போட்டு போட்டு போடுவாப்புலையா. அதுக்காக இப்போ வச்சு ட்ரை பண்ண முடியுமா? சரி ஓகே என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆனால் நான் என்ன நினச்சேன், சூரியகுமார் யாதவ் செய்கிறது தவறுன்னு நினச்சேன். நான் நிச்சயமாக 5 ரன் அடிக்கணும். அடிச்சுட்டாயின்னு வைங்களேன், சூரியகுமார் யாதவ் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. ஏடா உன்னுடைய ஒரு டீமில் வந்து ஸ்டாண்டர்ட் பவுலரு 3 ஓவர் போட்டு 11 ரன் கொடுத்துருக்கான், அவன் தான் பிரதான பவுலர், அவனுக்கு ஒரு ஓவர் இருக்கும்போது நீ எதுக்கு தூக்கிட்டு வர்ற? இதை தோத்துருந்தா கண்டிப்பாக தோத்துருந்தா இதை தான் பேசியிருப்பாங்க. ஒரு 4 போயோ ஒரு 4 ஒரு சிங்கிள் போய் ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க ஸ்ரீலங்கா, சூரியகுமாரை கிழிச்சிருவாங்க. ஆனால் சூரியகுமாருக்கு அது தெரியாமையா இருக்கும், தெரியும். ஆனாலும் அந்த ரிஸ்க் எடுக்கிறாப்புல. அதுதாங்க, அதுதான் அந்த அந்த ஒரு கான்ஃபிடென்ட் தான், அந்த நம்பிக்கை தான். நம்மளால் பண்ண முடியும், இது நெகட்டிவாக போனால் கூட நம்மளை வச்சு செய்வாங்க, ஆனாலும் நெகட்டிவாக போகாது, நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி போட முடியும்னு எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா. மொத மொத ஓவர் சர்வதேச போட்டிகளில் மொத ஓவர், அதுவும் இக்கட்டான சுச்சுவேஷன், 5 ரன்கள் மட்டும்தான் அடிக்கணும். அந்த நேரத்தில் எடுத்துகிட்டு வராப்புல மனுஷன். அந்த ஓவரில் செம்மையாக போட்டு 2 விக்கெட் எடுக்காப்புல. ஃபஸ்ட்டு பால் டாட் பால், ரெண்டாவது பால் விக்கெட்டு, மூணாவது பால் விக்கெட்டு, கடைசி 3 பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். 5 ரன் அடித்தா வின்னு. அதில் 4 ரன்களை கொடுப்பாப்புல. 4 ரன்களை கொடுத்து மேட்ச் வந்து டை ஆகுது. அதுலேயும் வந்து ஒரு ஈஸியான ரன் அவுட்டு. சூரியகுமார் 2 ரன் ஓடும்போது சூரியகுமார் கையில் வந்துடும், பாதிக்கு வந்துக்கிட்டு இருப்பாப்புல, ரன்னர் ஓடி வந்துக்கிட்டு இருப்பாப்புல. ஸ்டிக்கில் அடித்தா அவுட்டு. ஆனால் அந்த பதட்டத்தில் ஸ்டிக்கில் அடிக்காமல் பந்தை தூக்கி கீப்பர் அடிப்பாப்புல, ஆப்போசிட்டில் உள்ள ஆளை ரன் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு. அது மிஸ் ஆகுது. அப்போ அந்த 2 ரன் ஓடி மேட்ச் வந்து டை ஆகுது. உடனே எல்லாம் வந்து சூரியகுமார் அப்படி கையை காட்டுறாப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம். ஏன்னா சூப்பர் ஓவர் போனாலே தெரியும், பெரிய பெரிய ஹிட்டர்லாம் இந்தியாவில் இருக்காங்க, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால சூப்பர் ஓவர் போனாலே இது போயிட்டதுனாலே இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. சூப்பர் ஓவர்லையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஆக ஒஸ்ட்டாக விளாண்டாங்க ஸ்ரீலங்கா. சூப்பர் ஓவரில் வெறும் 2 ரன்னு தான், அதுலேயும் ஒரு ஒய்டு ஒரு சிங்கிள், அடுத்த 2 பாலில் 2 விக்கெட், 2 3 3 அடித்தா வின்னு அப்படிங்கிற கண்டிஷனில் சூரியகுமார் யாதவ் இறங்கி ஃபஸ்ட்டு பால்லேயே 4 அடித்து முடிச்சு விட்றாப்புல. என்னை கேட்டால் அந்த ஸ்ரீலங்கா வந்து இன்னமும் வந்து அவங்களுடைய ஏரியாக்களை வந்து அந்த பேட்டிங்கில் கொத்து கொத்தாக விக்கெட்டை விடுறாங்கல்ல, அந்த இடங்களில் இவங்க கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வந்து ஒரு விருப்பமாக இருக்குது. என்னதே ஆனாலும் வந்து ஆசியன் கண்ட்ரி இந்தியாவுக்கு அடுத்து நம்ம சப்போர்ட் பண்ணுற டீம் யாருன்னு பார்த்தா இந்த ஸ்ரீலங்கா தான். இவங்க இவ்வளவு மோசமாக விளாட்றது நமக்கு ஒரு வருத்தத்தை தான் உண்டு பண்ணுது. நம்ம என்னதே விமர்சனம் பண்ணாலும் அவங்க இந்த அளவு விளாட்றது வந்து நமக்கும் ஒரு வருத்தத்தை தான் நிச்சயமாக உண்டு பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த சூரியகுமார் யாதவ் கடைசியில் பேசுகிறாப்புல, நான் வந்து ஒரு கேப்டனாக இருக்க விரும்பலை, ஒரு தலைவனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு பஞ்ச் பேசியிருக்காப்புல. பஞ்சு கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நமக்கு தான் அந்த கேப்டனுக்கும் தலைவனுக்கும் என்னடா வித்தியாசங்கிறது தெரியல. ஆனாலும் சூரியகுமார் யாதவ் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். காம்பீர் சூரியகுமார் காம்போவில் முதல் T20 சீரியஸை எந்த போட்டியும் இழக்காமல் வாஷ் அவுட் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி அந்த சீரீஸ் எடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு நாள் போட்டி 2ஆம் தேதி தொடங்க போகுது. அதில் சீனியர் பிளேயரான ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் அணிக்கு திரும்புகிறாங்க. இதில் எந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா டஃப் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.